இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இடுக்கமான வழியே இறைவழி. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இடுக்கமான வழியே இறைவழி என்ற சிந்தனையை தேர்வு செய்திருக்கின்றோம். இயேசுவின் சீடராக இருப்பவர் வாழ்வில் வரும் சிலுவைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது இடுக்கமான வழியை தேர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர் சிம்மாசனத்தை மீட்பை அடைய முடியும் என்ற உயர்ந்த சிந்தனையை எடுத்து சொல்லும் இன்றைய நாள் இறை வார்த்தையை நாம் கவனமாக ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். நற்செய்தியில் இயேசு எருசலேம் நோக்கி செல்லும் வழியில் அவரை எதிர்கொள்ள ஒருவர் மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்றொரு கேள்வியை கேட்கின்றார். அதற்கு இயேசு அவரிடம், இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள், ஏனெனில் பலர் செல்ல முயன்றும் இயலாமல் போகும் என்கிறார். முதலில் இயேசுவிடம் கேட்கப்பட்ட கேள்வியை சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு இயேசு அவருக்கு அளித்த பதிலை குறித்து சிந்தித்து பார்ப்போம். அனைவரும் மீட்பு பெற விரும்பும் இறைவன். யூதர்கள் தாங்கள் தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களினம், தங்களுக்கு தான் மீட்பு உண்டு, புறவினத்தாருக்கு அது கிடையவே கிடையாது என்று நினைத்து வந்தார்கள். அதன் வெளிப்பாடுதான் மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்ற கேள்வி. ஆனால் இறை வார்த்தையானது கடவுள் அளிக்கும் மீட்பு எல்லாருக்கும் பொதுவானது என்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் கூறுவார், பிற இனத்தார் பிற மொழியினர் அனைவரையும் நான் கூட்டி சேர்க்க வருவேன், அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள். இவ்வார்த்தைகளை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் வருகின்ற வார்த்தைகளை இணைத்து சிந்தித்து பார்ப்பது நல்லது. எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார். புனித பவுல் கூறிய இவ்வார்த்தைகள் இறைவன் அளிக்கும் மீட்பு எல்லாருக்கும் உண்டு என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றன.
கடந்த நூற்றாண்டில் பிரின்ஸ்டன் என்ற நகரில் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் மறைபணி ஆற்றியவர் வணக்கத்துக்குரிய அலெக்சாண்டர் என்பவர். அவர் மறைபணி ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் குருமடத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேல் இறையியலை போதித்து வந்தவர். ஒரு நாள் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்தார். அப்பொழுது அவரை பார்க்க ஒரு நண்பர் வந்தார். அவர் வணக்கத்துக்குரிய அலெக்சாண்டரிடம் ஒரு கேள்வி கேட்டார். அக்கேள்வி இதுதான்: இத்தனை ஆண்டுகள் மறைபணியையும் போதிக்கும் பணியையும் செய்திருக்கிறீர்கள். இதை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு நீங்கள் கடந்த அறுபது ஆண்டுகளில் போதித்ததை ரத்தின சுருக்கமாக ஓரிரு வார்த்தைகளில் சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு அவர் முடியும் என்று சொல்லிவிட்டு இவ்வாறு பதிலளித்தார். பாவிகளாகிய நாம் அனைவரும் மீட்பு பெற இயேசு இந்த மண்ணுலகிற்கு வந்தார். இந்நிகழ்வு இயேசு இந்த உலகிற்கு வந்தது யூதர்களுடைய மீட்புக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுடைய மீட்புக்காக வந்தார் என்பதை அவ்வளவு அற்புதமாக எடுத்து சொல்கின்றது. ஆகவே மீட்பையோ கடவுளையோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் சொந்தம் கொண்டாடும் போக்கை தவிர்ப்பது நல்லது. இறைவன் அளிக்கும் மீட்பை பெற இடுக்கமான வழியே ஏற்றது. இதுவரைக்கும் மீட்பு பெறுவ சிலர் மட்டும்தானா என்ற கேள்வி குறித்து சிந்தித்து பார்த்த நாம் இப்பொழுது இயேசு அந்த கேள்விக்கு அளித்த பதிலை குறித்து சிந்தித்து பார்ப்போம். மீட்பு பெறுவ சிலர் மட்டும்தானா என்று அமனித இயேசுவிடம் கேள்வி கேட்டபொழுது இயேசு அதற்கு நேரடியாக பதிலளிக்காமல் மீட்பு பெற வழியை சுட்டி காட்டுகிறார். அதாவது நாம் இடுக்கமான வழியில் சென்றால் மீட்பை பெறலாம் என்று இயேசு பதிலளிக்கிறார். இன்றைக்கு பல எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு பழகிவிட்டார்கள். கடினமாக உழைத்து உயர்ந்த லட்சியங்களை அடைய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் பெரும்பாலானவர்களிடம் இல்லை என்றே சொல்லலாம். அதனால்தான் பலர் துன்பமில்லாத மிக எளிதான வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் போதனை இதற்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. அவர் தன்னை பின்தொடர்ந்து வரும் சீடர்களை பார்த்து கூறுகின்றார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இதன் மூலம் மீட்பு பெற இடுக்கமான வழியே ஏற்றது என இயேசு எடுத்துரைக்கின்றார். இயேசு சொல்கின்ற இடுக்கமான வழி அது ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், அவமானம், சிலுவைகள், ஏன் இறைவனுடைய கண்டிப்பாக கூட இருக்கலாம். அவற்றையெல்லாம் அவர் தாங்கி கொண்டு தொடர்ந்து பயணப்பட்டால்தான் வாழ்வில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் இறைவன் தருகின்ற மீட்பினையும் பெற முடியும். கண்டிக்கப்படும் போது கலங்க வேண்டாம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்தில் இறைவன் ஒவ்வொருவரையும் கண்டிக்கிற போதும் தண்டிக்கிற போதும் கலக்கமுற வேண்டாம்.
என்ற செய்தியை எடுத்துரைக்கின்றது. திருத்தப்படுவது இப்போது துன்பத்தை தருவதாக இருக்கும். ஆனால் அதுதான் பின்னர் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பரிசாக தரும் என்கின்ற இறைவார்த்தைகள் கடவுளால் கண்டிக்கப்படும் போது அதை எவர் ஒருவர் நேர்மறையாக எடுத்துக்கொள்கிறாரோ அவர் கடவுளிடமிருந்து ஆசியை பெறுவார் என்று எடுத்துக் கூறுகின்றது. எடுத்துக்காட்டாக, பெற்றோர் பிள்ளைகளை கண்டித்து திருத்தும் போது அதை பிள்ளைகள் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டால் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியங்களை அடையலாம். அதே நேரத்தில் பெற்றோர் கண்டித்து திருத்தும் போது அதை பிள்ளைகள் எதிர்த்தால் அவர்கள் ஒருபோதும் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழியில்லை. இதை போன்றுதான் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் கண்டித்து திருத்தும் போது அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் கண்டித்து திருத்துவது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த கண்டிப்பு தான், இடுக்கமான வழிதான் நமக்கு ஏற்றமிகு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நேர்மையான வாழ்க்கை வாழ்கின்றேனா? நேர்மையான வாழ்வில் சந்திக்கும் துன்பங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? எல்லா சூழ்நிலையிலும் நேர்மைக்கு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நேர்மையாக வாழவும் நேர்மையான வாழ்வில் சந்திக்கும் துன்பங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும் எல்லா சூழலிலும் நேர்மைக்கு சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.